சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆணி திங்கள் 23ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூலை 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை 6 மணி வரை பூசம் விண்மீன் நாள் முழுவதும். அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 793வது திருக்குறள். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இன்னும் அறிந்து யாக்க நட்பு. ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு, திரு கானப்பேராம் காளையர் கோயில், மூன்றாம் திருமுறை. வாவிவாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவிவாய் வன்செய்யும் காணப்பேரண்ணலை நாவிவாய் சாந்துளும் பூவுளும் ஞான நீர் தூவிவாய் பெய்தி நின்றாட்டுவார் தொண்டரே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ்காரகில் சந்தம் முந்தி செந்தன் புழல் வந்திலி வெண்ணை வடவால் மந்தி வலமானடமாடும் துறையூர் எந்தாயுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு, தலம் திருநாகேஸ்வரம், ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் ஆதியாரையனொடே அமரர்க்கெல்லாம் மாது ஓர் கோரர் மழுவளன் ஏந்திய நாதர் போல் திருநாகேச்சரவரே. நமிநந்தியடிகள், சேக்கிழார், கமலமுனி, தியாகராயர், முனையடுவார், செருத்துணை நாயனார், சத்தி நாயனார், வள்ளலார், ஞானியாரடிகள், சேந்தனார், கருமாரப்பட்டி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருச்சேறை, திருச்சுழி, ஆவூர், ஒழுந்தியாப்பட்டு, திருவாவடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய வாவி வடிவ பூசம் விண்மீன் ஆறாம் திருமுறை.
வரையார் மடமங்கை பங்கா கங்கை மணவாளா வாசடையாய் நிந்தன் நாமம் உரையா உயிர் போகப் பெறுவேனாகில் ஒரு நோய் வந்தெத்தனையுமுற்றாலென்னே கரையா நினைந்துருகிக் கண்ணீர் மல்கி காதலித்து நின் கழலே ஏத்தும் அன்பர்க்கு அரையா அடியேனை அஞ்சேலென்னாய் ஆவடு தன் துறையுறையும் அமரரேரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமியின்றொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணுவல் வைராக்கிய சதகம் 13. வாயினால் வளநூல் படித்துணர்ந்து நல்வழி பிறர்க்கு உரை செய்தும் நீ உலோக ஆசாரமோர் அணுத்துணையானும் நீங்கிலை நெஞ்சே தூயதாம் இவன் பிறர் கொழக் குங்குமம் சுமந்து செல்கரமுன்னில் காயம் மானுடத்தின்று அதற்கு அன்றி குள் களவும் இன்மையினாலே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தலைவா நின்னைப் பணிந்து உலகச் சார்பெனும் பயனில் நெறி நீக்கி அலைவாய் மனத்தை அடக்கி உயரன்பர் கூட்டத்து எனைச் சேர்த்த மலையே குமாரதேவனினும் மன்னன் பணிந்து தொண்டாற்றி கலைதேர் முனிவனாய் வளநூல் கழற அருளும் செழும் சுடரே. என ஓதி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.